அவர் முத்துவோட நிறைய விஷயங்கள் வந்து ஆக்சுவலாக அவர் அடிக்கடி என்னை மென்டர் மென்டர்னு கூப்பிடுவார். ஆக்சுவலாக நான் அவர்கிட்ட கற்றுக்கிட்ட விஷயங்கள் நிறைய பார்த்துருக்கேன். ஏன்னா எனக்கு சொன்ன மாதிரி அந்த தலைமுறையை சேர்ந்தவன்றனால எனக்கு அவ்வளோவா பத்து வருஷத்துக்கு முன்னாடி போங்க சார் இதெல்லாம் யார் சார் பண்ணிகிட்டு இருப்பான்னு நான் சொல்லியிருக்கேன் முத்துட்ட. Because நான் வந்து எப்பயுமே ஒரு சக்ஸஸ் பீப்புள் வந்து இன்னொரு விஷயத்தை எடுத்துக்கிறது ஈஸி. இப்போ நான் வந்து மேனேஜ்மெண்ட் சைடில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் முதல் மேனேஜ்மெண்ட் கன்சல்டன்ட் தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு. அதுக்கப்புறம் தான் நிறைய டெக்னாலஜிஸ் வந்துச்சு, பல மாறுதல்கள் வந்தது. ஏற்கனவே நாற்பது வருடமாக பொருளாதாரத்தை வந்து பல கோணங்களில் நான் பார்த்துருக்கேன். அந்த பொருளாதார மாற்றத்தில் வந்து இப்போ கடந்த இப்போ நாங்கள் எண்பதுகளில் வந்து ஆட்டோமொபைல், தொண்ணூறு, அப்புறம் ஐடி, இந்த மாதிரி அந்த மாற்றங்களில் கரெக்டாக என்ன தேவை மார்க்கெட்டில் அப்படின்னு யார் கண்டுபிடிச்சாங்களோ அவங்க தான் வந்து பெரிய லெவலில் வளர்ந்துருக்காங்க. வெதர் you take any நம்ம dot com companies or this one. அது மாதிரி முத்து வந்து நான் அடிக்கடி சொல்வேன், நாம் ஒரு பொருளை விற்கிறதுக்கு ட்ரை பண்ணால் அதை விற்க முடியாது. ஆனால் இன்னொருத்தருடைய தேவைக்கு பொருளை தயாரித்தோம்னா சக்ஸஸ் ஆயிடலாம். நிறைய பேர் மார்க்கெட்டிங்கிற முறையில் வந்து அவங்க வந்து பண்ணுற தப்பு வந்து விற்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இன்னொரு உதாரணம் அடிக்கடி நான் சொல்லுவேன். இது எங்கள் சேர்மன் சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள் சொன்னது வந்து டிவிஎஸில் நாங்கள் போல்ட் தயாரிக்கிறப்ப சொல்லுவார், என் பொருளை வந்து நான் வந்து யாரையுமே வந்து நான் விற்க மாட்டேன். எப்படி நீ வீட்டில் ஒரு பொண்ணை வந்து நல்லா வளர்த்து அழகாக அவங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துனா தேடி வந்து கல்யாணம் பண்ணிட்டு போகிற மாதிரி என்னுடைய ப்ராடக்ட் வந்து அந்த மாதிரி இருக்கணும், அவங்க தேடி வரணும். இந்த அட்ராக்ஷன் கொடுத்தால் மட்டும்தான் வந்து ஒரு ஃபீல்டில் ஜெயிக்க முடியும். அது வந்து முத்து அவர்கள் டிஜிட்டலில் நான் வந்து அவரை வாட்ச் பண்ணிட்டு இருந்தப்போ நிறைய அட்ராக்ஷன் கொடுத்து இது பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இந்த துறையிலையும் நிச்சயமாக அவர் மிகப்பெரிய வெற்றி அடைவார். முக்கியமாக இந்த போன election நினைக்கிறேன், அத்தையும் அந்த டிப்ஸு இப்போ பண்ணுறாங்களான்னு தெரில. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் நண்பர் வந்து ஓட்டு பூத்துல இருந்து எத்தனை பேர் காலையில் ஓட்டுக்கு வந்திருக்காங்க அந்த தொகுதியில், எவ்வளோ பேர் வராமல் இருக்காங்கன்ற அந்த ஷீட்டை கையில் வச்சுக்கிட்டு அந்த ஷீட்டை வச்சுக்கிட்டு யார் யார் போடலையோ அவங்கள விரட்டி பிடிச்சி கொண்டு வந்து ஜெயிச்சாங்க. இது வந்து technology மூலமாக தான் நடந்தது. அதாவது கையில் வந்து என்ன பண்ணாங்க அவங்க, ஏஜென்ட் மட்டும் சொல்லிகிட்டே இருந்தார், இந்த இது வரல, இவ்வளோ பெர்சன்டேஜ் இவ்வளோ பெர்சன்டேஜ், மொத்தம் ஓட்டு பூரா கையில் வச்சுக்கிட்டு கம்ப்யூட்டரில் உட்காந்து அடிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போல்லாம் எனக்கு இன்னும் என்ன பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன் நான். ஆனால் உண்மையிலே பார்த்தா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய இந்த மாதிரி ஐடி பீப்புள் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. I wish all the best to Mister Muthu and and his team. And நாங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடியவர்கள். ஒரு நண்பர் முறையில் இந்த வாழ்த்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.